வணக்கம். வட இந்தியாவில் கபீர்தாசர் என்ற ஒரு ஞானி இருந்தார். அவர் கஸ்தூரி குண்டலி பஸ்ஸு மிருக டூண்டே வனுமாகி ஐசே கட்டு கட்டு ராம் ஹே துனியா தேக்கே நாகி அப்படின்னு சொல்லுகிறார். அதாவது கஸ்தூரி மான் காட்டில் எங்கோ நறுமணம் வீசுகிறது என்று அந்த நறுமணத்தை தேண்டி ஓடும். ஆனால் தன்னுடைய உடம்பிலிருந்தே அந்த நறுமணம் வெளிவருகிறது என்று அந்த மானுக்கு தெரிவதில்லை. அதுபோன்று மக்கள் தன்னுள் இறைவன் இருக்கிறான் என்பதை அறியாமல் வெளியே இறைவனை தேடுகிறார் என்று சொல்கிறார். அதுபோன்று இன்னும் மேலும் சொல்லுகிறார், ஜல்மே கும்பகை கும்பமே ஜலுகை பாஹர் பீத்தர் பானி ஃபூட்டா கும்ப ஜல ஜலஹி சமான் எஹி கஹ்யவ் ஞானி என்கிறார். அதாவது உன்னுள் இறைவனும் இறைவனில் நீயும் இருக்கிறாய். ஆனால் மாயையின் காரணமாக அந்த இறைவனை உன்னால் அறிய முடியவில்லை. உதாரணமாக ஒரு பாட்டில், தண்ணீர் குடிக்கிற பாட்டில், அதில் கடல் தண்ணியை மோந்து அந்த பாட்டிலை மூடி கடலில் போட்டால் அந்த பாட்டில் மிதக்கும். உதாரணமாக அந்த கடல் தண்ணீரை எல்லாம் வல்ல இறைவன் என்று நினைக்கும் போது அந்த பாட்டிலுக்குள்ளேயே அந்த கடல் தண்ணீர் தான் இருக்கிறது. கடல் தண்ணியும் பாட்டிலுக்குள்ளே இருக்க தண்ணியும் ஒன்றுதான். ஆனால் கடல் தண்ணீரிலிருந்து பாட்டில் தண்ணீரை பிரிந்து விட்டது. அந்த பாட்டிலை நமது உடம்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ நீங்கள் பரம்பொருளிலிருந்து சேர வேண்டும். சேர வேண்டும் என்றால் இந்த பாட்டில் இருக்கக்கூடிய தண்ணி வெளியே அந்த கடல் தண்ணியோடு சேர வேண்டும். அந்த பாட்டிலை நமது உடம்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது எப்படி அந்த தண்ணீர் கடல் தண்ணீர் சேர்ப்பது? அப்போ நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ஆத்மா பரமாத்மாவோடு சேரணும். கடல் தண்ணீரோடு அந்த பாட்டில் தண்ணீரை சேர்க்கிற மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆத்மாவை பரமாத்மாவோடு சேர்க்கணும். அதுக்கு எல்லா இடங்கள்லையும் போய் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. அது முக்கியமான நபர்கள்ட்ட போய் தான் அந்த ஞான விஷயத்தை பற்றி தெரிஞ்சு கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் ஞான விஷயத்தை பற்றி தெரியவே தெரியாது. ஒரு குருக்கள்கிட்ட போய் சேவை செஞ்சால் 6 மாதம் கழித்து உனக்கு பெரிய விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமி சொல்லுங்கன்னா ஓம் நாராயணாய நம, இதுதான் பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உண்மையான விஷயங்களை அந்த காலத்தில் தெரிஞ்சுக்கிடவே முடியாது. இப்போ இந்த காலத்தில் அந்த உண்மையான ரகசியத்தை, ஜீவாத்மா பரமாத்மாவோடு சேரக்கூடிய அந்த ரகசியத்தை இந்த காலத்தில் நாம் அறிவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது. அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். பயன்படுத்தி கொள்ளாவிட்டால் பிறவிகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த கஸ்தூரி குண்டல பேச அதே மாதிரி கவிஞர் கண்ணதாசன் சினிமாவில் பாட்டு எழுதியிருக்கிறார். இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானப்பண்ணே, அவர் ஏதும் அறியாதவர் ஞானப்பண்ணே என்று சொல்கிறார். இப்போ இந்த சினிமா பாட்டை கேட்டு நாம் சிந்திப்பதில்லை. அது மாதிரி கபீர்தாசர் சொல்லுகிறார், மாலாத்தோ கருமே ஃப்ரை ஜீபு ஃப்ரை மக்குமா மாலாத்தோ கருமே ஃப்ரை ஜீபு ஃப்ரை முக்குமாஹி மனுவாத்தோ சஹூந்திசி ஃப்ரை ஏதோ சுமீரன் நஹி அப்படிங்கிறார். அதாவது நாம் ஜெபம் செய்யும்போது, தியானம் செய்யும்போது நமது மனம் வெளியே ஓடுகிறது. இது தியானம் அல்ல. நீ ஒரே நினைவோடு தியானம் செய்தால்தான் அதுதான் தியானம் என்பதை இவ்வாறு சொல்லுகிறார். கபீர்தாசர் சொல்லுகிறார், மாயா தஜித்தி நகி தஜித்தி நகி தஜோ மாயாக்கோ என்று சொல்லுகிறார். மாயை என்பது வன்மையானது, அது உன்னை விடாது, நீ அதை விடும் என்று சொல்லுகிறார். நம்ம தெய்வ புலர் ஒரு திருவள்ளுவர் சொல்கிறார், பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அதாவது புலன்களை, 5 புலன்களை அடக்கி ஆண்டால்தான் மனம் ஒழுங்குக்கு வரும் என்று சொல்லுகிறார். அந்த புலன்களை அடக்கி ஆண்டால்தான் மாயையிலிருந்து தப்பிக்க முடியும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அந்த புலன் அடக்குவது கஷ்டமாக இருப்பதால் தான் அவர் கபீர்தாசர் மாயா தஜித்தி நகி தஜித்தி நகி தஜோ மாயா, மாயை வன்மையானது என்று கபீர்தாசர் கூறுகிறார்.
திருவள்ளுவர் சொல்கிறார், தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை ஆற்றல் அரிது என்று சொல்கிறார். அதாவது எல்லாம் வல்ல இறைவன் தனக்கு நிகராக இல்லை, தனக்கு நிகர் அவருக்கு நிகர் யாரையும் சொல்ல முடியாது. அவர் ஒரு தனிப்பெரும் தலைமைப்பதி. அப்ப அந்த தனிப்பெரும் தலைமைப்பதியைத்தான் சிலர் அல்லாஹ் என்று அழைக்கிறார்கள், சிலர் அவரை அருட்பெருஞ்சோதி என்று அழைக்கிறார்கள். அப்பேற்பட்ட நம்ம அறிவிக்கப்பாற்பட்ட அந்த தனிப்பெரும் தந்தையாக எல்லாம் வல்ல இறைவனை நினைப்பதற்கு பாதை நம்முடைய உடம்பிலேயே அமைந்திருக்கிறது. அவருடைய தாள்கள் எப்படி இருக்கிறது, அந்த தாள்களை எப்படி காண்பது என்பதை யோக நிலைக்கு வந்துதான் அறிந்து கொள்ள முடியும்.